அடிபணிந்து என்னுடைய பொண்ணுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேன். அது 2 நாள்லேயே டிவோர்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. அது இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் எதுவும் பண்ணலை. அதுக்கு ஏதாவது கிடைக்கும், நல்ல வரன் கிடைக்குமா அவளுக்கு? அது ஐயா மூலமாக அறிய விரும்புகிறேன்.
பொண்ணு எங்கே இருக்கு?
அவள் இப்போ வெளியில் இருக்கிற, கனடாவில் இருக்கிறா, வெளிநாட்டில் இருக்கிறா.
எங்கே? சரி, அப்போ உங்களை சபைக்கு வர சொல்லுவாங்க. அகத்திய பெருமான் பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. அகத்திய பெருமான்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க.
திவ்யா பேர், திவ்யா. மிருகசீர்ஷ நட்சத்திரம்.
சரி, உங்கள் பேர்?
சுப்பிரமணியன்.
அகத்திய பெருமானை வணங்கி நீண்டுங்க.
இறைஞான சபையின் ஆற்றல் கொண்ட கிளை சபை சற்சங்க நிகழ்வுதனில் ஏற்றமிகு நல்லாசிகளை தன் செவிமடுக்க கேட்டு பெற்று இறை சித்தனாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் முன் நிலையில் அகத்தியன் முன்பாக தன் மகவின் நிலை நல்நிலையாய் அமைவதற்குரிய ஆசிகள் வினவும் சபை தொடர்பாளனே பிரபஞ்சமகா சபையினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட சஷ்டி பெருவிழா வரும் சஷ்டி திதிதனில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் வந்தமர்ந்து கலந்து நடைபெறும் சற்சங்க நிகழ்வுதனில் ஒன்றாக அமர்ந்து அவ்வேளைதனில் அகத்தியன் கூறும் ஆசியோடு இணையாக கூறும் ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அந்நெறிதனை கடைப்பிடிக்கின்ற பொழுது நல்நிலை அமையும் என்ற நல்ல ஆசியை அகத்தியன் வழங்குகின்றோம். வரும் சஷ்டி திதி திருவிழா அன்று வந்து கலந்து கொள்க சபைதனிலே என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி செல்கின்ற பொழுது அகத்தியன் சிவமகா வாழைச்சித்தன் கரம் தொட்டு வழங்கும் திருநீற்றுச் சாம்பல்தனை பெற்றுச் செல்ல அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
வேற யாரும் இருக்காங்களா?